சாரி காய்ஸ், இன்னைக்கு வாய்ஸ் ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா மைக்கை ஆன் பண்ண மறந்துட்டேன். ரிட்டன் ஷூட் பண்ணவும் டைம் இல்லை. வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஹே காய்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது tech அப்டேட்ஸ். இன்னைக்கு நிறைய அப்டேட்ஸ் இருக்கு. ரொம்ப முக்கியமான அப்டேட்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆப்பிளோட சிக்ஸ்டீன் இருக்குல்ல, அதை அதை பத்தி ஒரு விஷயத்த ஆப்பிள் சொல்ல மறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதை பத்தி ஷேர் பண்றேன். அஃபிஷியலா அமேசானோட Great Indian Day festival announce பண்ணியிருக்காங்க. ஸோ அதுல ஒரு சில ஆஃபர்ஸும் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதையும் ஷேர் பண்றேன். அது போக ஒன் பிளஸோட ஃபோன் வந்து ஆப்பிளோட ஐஃபோன் சிக்ஸ்டீன் சீரியஸை பீட் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை பத்தி ஷேர் பண்றேன். இன்னும் நிறைய இருக்குங்க, என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட், அந்த ஆப்பிளோட அப்டேட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஐஃபோன் சிக்ஸ்டீன் இப்போ ஃபாஸ்ட் சார்ஜிங் எவ்வளோ சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு ஆப்பிள் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த லைன் ரொம்ப போர் அடிச்சது, நான் பார்க்கல. அப்படி இருக்கும்போது இப்போ ஐஃபோனோட சிக்ஸ்டீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் வாட்லாம் சப்போர்ட் பண்ணாது, ஃபார்ட்டி ஃபைவ் வாட் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சிக்ஸ்டீன் சீரியஸ் ஃபுல்லாக ஃபார்ட்டி ஃபைவ் வாட் சப்போர்ட் பண்ணுமா. இங்க fifteen watts three ampere charger support பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. இது யார் சொல்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைனாஸ் இன்டர்நேஷனல் குவாலிட்டி சர்டிபிகேஷனோட ரிசல்ட்ல அது வந்திருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. பாருங்க, அது எப்படி நாற்பத்தஞ்சு what support பண்ணும்னா எப்படி ஆப்பிள் சொல்லாம விட்டுருப்பாங்க எனக்கு தெரியல. நீங்க வந்து ஆப்பிள் ஈவெண்ட்டை பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? நாற்பத்தஞ்சு what support தான் சொன்னாங்களா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு ஆப்பிள் வந்து சின்னதா ஏதாவது பண்ணாலுமே அதை அது பெருசா சொல்லுவாங்க. சாஃப்ட்வேர்ல ஒரு சில ஃபீச்சர்ஸ் கொடுத்ததுக்கே அவ்வளோ நேரம் பேசினாங்க. இதெல்லாம் எப்படி சொல்லாம விடுறாங்க, எனக்கு கன்ஃபியூஷனா இருக்கு. ஸோ பார்ப்போமே. அடுத்து சாம்சங்கோட எம் ஃபிஃப்டி ஃபைவ் எஸ் இந்த மொபைலோட லீக்ஸ் வந்திருக்கு. ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த மொபைல் பத்தி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். சமீப காலமா பெருசா இந்த மொபைலை பத்தி என்னடா பாக்குறது அப்படின்னு விட்டுட்டோம். ஸோ இப்போ வந்து டிசைன் இந்த மாதிரி தான் இருக்கும். அது போக ஸ்பெக்ஸ் டீட்டெயிலும் வந்திருக்கு. ஸோ டிசைன் இந்த மாதிரி தான் இருக்க போகுது, சொல்ற அளவுக்கு பெருசா ஒண்ணும் இல்லை. ஆனா ஸ்பெக்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லாவே இல்லை, உண்மையா சொல்லுனா. நான் சொல்றேன் பாருங்க, இந்த mobile six point six seven inches AMOLED one twenty hertz refresh ரேட்டுமே டிஸ்பிளேயோட வருது. மீ ஸ்னாப்டிராகனோட செவன் ஜென் ஒன் ப்ராசரோட வருது. கூடவே உங்களுக்கு ஐம்பது எம்பிக்கான டுவெல் கேமரா செட்டப், ஐம்பது எம்பிக்கான ஃப்ரண்ட் கேமரா, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங். ஏதாவது புதுசா இருக்குன்னு உங்களுக்கு தோணுச்சா? அதுலயும் எனக்கு இந்த ஸ்னாப்டிராகன் ஜென் ஒன்னு பார்த்தோன்னே, டேய் அது பண்டைய காலத்து ப்ராசரா, அதை இன்னுமாடா நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு தோணுச்சு. மற்றபடி எல்லாமே சாம்சங் பண்டைய காலத்துல யூஸ் பண்ணாதான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மொபைல் யாரா வெயிட் பண்றா? ஃபர்ஸ்ட் வெயிட் பண்றீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து சாம்சங்கோட எஸ் டுவெண்ட்டி ஃபோர் எஃப்இ இந்த மொபைலோட பிரைஸ் லீக் வந்திருக்கு. நிறைய பேர் இந்த நியூஸ் காரணமா வெயிட் பண்றீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் டுவெண்ட்டி ஃபோர் எஃப்இ அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ் டிஸ்பிளேயோட எக்ஸினோஸோட டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்ற ப்ராசரோட வர போற ஒரு மொபைலா இருக்கு. இதனோட பிரைசிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியால ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பிரைசிங்ல லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு பார்க்கும்போது நல்லா இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். எக்ஸினோஸ் ப்ராசரோட ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த மொபைல் வாங்குறதுக்கு சாம்சங்கோட எஸ் டுவெண்ட்டி ஃபோர் வந்து இந்த சைட்ல விலை கம்மியாவே கிடைக்கும். அதே ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும் வைங்களேன். ஸோ அப்படின்னா அதை வாங்கிட்டு போயிடலாம், ஏன் இதை வாங்கிக்கிட்டு. அடுத்து சாம்சங்கோட எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராக்கு பிரைஸ் டிஸ்கவுண்ட் வந்திருக்குங்க. S twenty four ultra price discount அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் பிரைஸ் கட் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு சேல் ஆயிட்டு இருந்ததாம். இப்ப இருபதாயிரம் ரூபாய் பிரைஸ் கட்டோட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் பிரைஸ் வாங்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
எனக்கு பார்க்கறதுக்கு டைரக்ட் பிரைஸ் கட் மாதிரி தெரியல. நீங்க கார்டை யூஸ் பண்ணும்போது ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாயும் கூடவே வந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய் போனஸாகவும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியுது. ஒருவேளை எடுக்கிற ஐடியால இருந்தீங்கன்னா இந்த ஆஃபரை செக் பண்ணிக்கோங்க, எப்படி கிடைக்குதுன்னு செக் பண்ணிட்டு அந்த ஆஃபரை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ரெட்மி செப்டம்பர் பதினாறாம் தேதி ரெண்டு டிவியை லான்ச் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஒரு ஐம்பத்தஞ்சு இன்ச், ஒரு நாற்பத்தி மூணு இன்ச். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இது வந்து ஒரு ஃபயர் டிவி ஓஎஸ் சப்போர்ட் பண்ணக்கூடிய டிவியா இருக்கு. இதுல ஃபயர் டிவி ஓஎஸ் இருக்கிறனால அமேசானோட சேல்ல விலை கம்மியா இருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த அந்த முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவியுமே நம்ம வந்து ஆஃபர் டைம்ல ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய், எட்டாயிரம் ரூபாய் இந்த பிரைஸ்லாம் அதிகமாக ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஐம்பத்தஞ்சு இன்ச் டிவி ஒரு நல்ல பிரைஸ்ல வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா ஃபயர் டிவி ஓஎஸ் அமேசானோடது அவங்களோட டைப் பண்ணி பண்றதுனால டிவியோட விலையும் கம்மியா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்ஃபார்மா சொல்லல, சரிங்களா? ஏன்னா புதுசா லான்ச் பண்றாங்க, உடனே விலை கம்மி பண்ண மாட்டாங்க. அடுத்து அமேசானோட கிரேட் இந்தியன் டே ஃபெஸ்டிவல் அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்றாங்க. நம்மளோட டெலிகிராம் சேனல் எங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காலையிலே நான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே உங்களுக்கு வந்து போஸ்ட் போட்டுட்டேன். ஆஹ் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய மொபைல்ஸ்க்கு ஆஃபர்ஸ் இருக்கு. ஆஹ் குறிப்பா சாம்சங்கோட எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராக்கு ஆஃபர் இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் இருபதாயிரம் ரூபாய் கம்மியா இருக்கு. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பா ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலதான் பிரைஸ் இருக்க போகுது. ஒரு லட்சத்தி அஞ்சுல இருந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் பிரைஸ்க்குள்ள இந்த மொபைலை நம்ம எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது போகவும் நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. டெலிகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கிளிக் பண்ணிட்டு வெப்சைட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க. அடுத்து விவோட டி த்ரீ அல்ட்ராவை லான்ச் பண்ணிட்டாங்க. எனக்கு பாக்குறதுக்கு விவோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சம்பவம் பண்ணிருக்காங்க அப்படின்னு தோணுச்சு. கேமரா மட்டும் நல்லா இருக்கிற பட்சத்தை இது வந்து ஒரு தாறுமாறான போனா இருக்கும். எப்போ மாதிரியான ஒரு ஸ்லிம்மான டிசைன், கர்வ் டிஸ்பிளே, பாக்குறதுக்கு நல்லா இருக்க மாதிரியான இந்த கேமரா கட் அவுட், கூடவே வந்து மீடியா டெக்கோட அந்த nine two double zero plus அப்படின்ற ப்ராசருக்காக பர்ஃபார்மன்ஸ் தாறுமாறா இருக்கு. கேமராவுமே நல்லா இருக்கு அப்படின்னு தான் ரிவ்யூ பார்த்திருந்தாங்க. ஸோ வந்து இது எல்லாமே வந்து இன்க்ளூட் ப்ரைட் ப்ரொமோஷன் அப்படின்னு சொன்னா எந்த அளவு உண்மை அப்படின்றது தெரியல. பார்ப்போம், போக போக தெரிஞ்சிடும். முடிஞ்சா வாங்கி ரிவ்யூ பண்ணுவோம். இதனோட pricing eight G B one twenty eight G B முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சேல்ல கார்டு ஆஃபர் இருக்கு. வர பத்தொன்பதாம் தேதி இதோட ஃபர்ஸ்ட் சேல் ஸ்டார்ட் ஆகுது. உங்களால இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு இந்த மொபைலை வாங்க முடியும். அடுத்து ஒன் பிளஸோட ஒரு மொபைல் ஐபோனை பீட் பண்ணிருக்குன்னு சொல்றாங்களா. ஒன் பிளஸோட அடுத்து வர போற தேர்ட்டின் சீரியஸ் சமீபமா லான்ச் ஆன ஐபோனோட சிக்ஸ்டீன் சீரியஸ்ல இருக்கிற ஏ எயிட்டீன் ப்ரோ பயோனிக் ப்ராசரை விட பர்ஃபார்மன்ஸ் அதிகமா இருக்கும் அப்படின்றத அதனோட கீக் பெஞ்ச் ஸ்கோர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிருக்கு. மல்டி கோர் பர்ஃபார்மன்ஸ்ல ஐபோனோட ஏ எயிட்டீன் ப்ரோ பயோனிக் சிப்பை விட ஒன் பிளஸ் தேர்ட்டீன்ல இருக்கிற Snapdragon eight gen four ரெண்டாயிரம் ஸ்கோர்ஸ் அதிகமா எடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஒன் பிளஸ் ஆப்டிமைசேஷன் சரி இருக்காது. இனி வர ப்ராசஸ் பார்க்கும்போது சிங்கிள் கோர் மல்டி கோர் ரெண்டுலையுமே பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். ஸோ கண்டிப்பா இந்த டைம் ஸ்னாப் டிராகனோட எயிட் ஜென் ஃபோர் ஐபோனோட ஏ எயிட்டீன் ப்ரோ பயோனிக்கை விட பெட்டரா இருக்கும் அப்படின்ற மாதிரி அங்கங்க நியூஸை பார்க்க முடியுது. பார்ப்போமே, நிறைய லான்ச்சஸ் ஆகட்டும், கண்டிப்பா போக போக தெரிஞ்சிடும். அவ்வளவுதான் இன்னைக்கான அப்டேட்ஸ். அப்டேட்ஸ் பிடிச்சிருந்ததா பிடிக்கலையா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இது மாதிரியான வேற ஒரு நல்ல வீடியோவோட அடுத்த ஒரு வீடியோ வந்து பார்க்கலாம்.